எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழை முத்தமிட்டு ஆன்றோர் அவையை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். பஷீருக்கு பஷீருக்கு ஆயிரம் வேலைகள் தெரியும். இளங்கோ கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய இந்த நூல் விமர்சனை பற்றி இன்னைக்கு ஒரு ரசனை பகிர்வு. யார் இந்த பஷீர் அப்படிங்கிற கேள்வி முதல்ல வந்துச்சு இந்த நூல் கொடுத்த உடனே. அதுக்கு முன்னாடி யார் இந்த இளங்கோ கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்துச்சு. ஏன்னா எனக்கு நெருக்கம் நெருக்கமாக உடையது. என்னுடைய இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன், அம்மாவோட பேர் வந்து இளங்கோவை. அம்மாவோட பெயரை முதலையும் என்னுடைய பேர் இறுதியும் கொடுத்தோடனே இந்த இந்த நூல் எனக்கு ரா பூபாலன் கொடுத்தோடனே ரொம்ப எனக்கு நெருக்கமாக இருந்துச்சு. அவர் கொடுத்துட்டு பஷீருக்கு ஆயிரம் வேலைகள் தெரியும் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு எப்பொழுதுமே எப்போ ஒரு புத்தி இருக்குது, இந்த தலைப்பு என்ன இருக்கோ அதை தேடி தான் நம்ம முதல்ல போவோம். வேணா நான் அப்படி முதல்ல பண்ணல, எப்பயுமே தலையிலிருந்து கால் வரையும் நுனியிலிருந்து எல்லாமே வாசிக்கணுங்கிறதாக நான் அந்த தலைப்பு தலைப்பு கடைசியாக தான் படித்தேன். இளங்கோ கிருஷ்ணன் அவர்கள் வந்து காயசண்டிகை வேணு காயசண்டிகை பச்சியின் சரிதம் சொல்லிட்டு இரண்டு கவிதை எழுதியிருக்கிறாரு. அதன் பிறகு எட்டு ஆண்டுகள் கழித்து பஷீருக்கு ஆயிரம் வேலைகள் தெரியும் என்று மூன்றாவது கவி கவிதை தொகுப்பை விட்டிருக்கிறாரு. இந்த மூன்றாவது கவிதை தொகுப்பில் வந்து இவர் முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா, இவர் வந்து கோய கொங்கு மட்ட கொங்கு கொங்கு கொங்கை சேர்ந்தவர். இவர் இதழ்களிலும் சென்னையிலும் இப்போ பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு. எண்ணுரையே எப்படி இருந்துச்சுன்னா, எல்லாரும் போல இல்லாமல் பாரமின்மையின் சொற்கள் அப்படின்னு எண்ணுரையே இருந்துச்சு. அதில் அவர் முதல்லயே சொல்கிறாரு, இது என்னுடைய மூன்றாவது கவிதை தொகுப்பு. கவிதைகள் குறித்து பதற்றங்கள், பயங்கள், குழப்பங்கள், ஐயங்கள் ஓரளவு வடிந்து மனம் சலனமற்ற குளமாக இருக்கும்போது எழுதப்பட்ட கவிதைகள் இது. இப்படி சொல்வதன் மூலம் கவிதைகள் குறித்து எனக்கு எல்லாம் தெரிந்து விட்டது என்று பொருள் இல்லைன்னு சொல்கிறாரு. முதல்ல அவர் அப்படி தான் சொல்கிறாரு. இதெல்லாம் இருக்கிறதால எனக்கு கவிதையெல்லாம் முழுமையாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு குரு வந்து இவர் சமகாலத்தில் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற கவிஞர் யவனிகா ஸ்ரீராம தான் இவர் சொல்கிறாரு. இதில் வந்து ரொம்ப மிகவும் பிடித்த கவிதை ஒன்று இருந்துச்சு. நாம் எங்கேயாவது ஒரு இடத்துல, ஒரு தெருவுலையோ எங்கேயோ ஒரு இடத்துல செருப்புகள் ஒரு ஒரே ஒரு செருப்பு மட்டும் கீழே கிடக்கும் இல்லையா, அதை பார்த்தோன்னே நமக்கு அப்போ எதுவுமே தெரியாது. ஆனால் இவர் ஒரு கவிதை மூலியமாக ஒரு புது இது சொல்கிறார் பாருங்களேன். என்னுடைய செருப்புகள் வினோதமானவை, திடீரென என்னை விட்டு நடந்து சென்று விடுகின்றன. கோயில்களில், இலக்கிய கூட்டங்களில், திருவிழாக்களில், ஒருமுறை அண்ணா சாலையில் தனியாக கிளம்பி வந்து வழி தெரியாமல் கிடக்கும் ஒற்றை செருப்பை பார்த்தேன். துயரம் தாங்க முடியவில்லை. ஏன் இப்படி என்று கேட்டேன். செருப்புகளாலும் தனியாக நடக்க முடியும் என்று ஆவேசமாக சொன்னது. ஒரு கணம் என்ன சொல்வதனே தெரியாமல் திகைத்து, சரி இப்போது எங்கே என்றேன்.
திருப்பி செல்ல வேண்டுமா திருப்பி செல்ல வேண்டும். ஆனால் செருப்புக்கு செருப்புகள் திரும்பி வரும் வரை யார் காத்திருப்பார்கள் என்றது. குனிந்து அதை கையில் எடுத்து சாலையோரம் வைத்துவிட்டு திரும்பினேன். ஒரு செருப்புக்காக அதோட அதோட வலி இருக்குது இல்லையா, ஒரு செருப்புக்காக யாருங்க காத்திருப்பா அப்படின்னு சொல்றது உண்மையிலுமே இந்த கவிதையில் வந்து ரொம்ப ஆழமாக இருந்தது. அதேமாதிரி இன்னும் இன்னொரு முக்கியமான ஒரு கவிதை ஒன்று நான் படித்தேன். ஒரு தேசத்தை உருவாக்குவது குறித்து அந்த கவிதையின் தலைப்பு. ஒரு தேசத்தை உருவாக்குவது ஒரு கவிதையை உருவாக்குவதை விடவும் எளிது. பார்த்துங்க, ஒரு கவிதை எவ்வளோ கடினமானதுன்னு. ஒரு தேசத்தை உருவாக்குவது ஒரு கவிதையை உருவாக்குவதை விடவும் எளிது. ஒரு வில்லும் ஒரு பெண்ணும் சில குரங்குகளும் ஒரு ரதமும் ஒரு மசூதியும் கொஞ்சம் காக்கி டவுசர்களும் போதும். ஒரு தேசத்தை உருவாக்குவது ஒரு இசைக்குறிப்பை உருவாக்குவதோடும் எளிது. ஒரு ஆஸ்துமா பிடித்த மொழியும் செல்லரித்த ஓலைச்சுவடிகளும் வேசை போல் அலங்கரித்த பேச்சும் போதும். ஒரு தேசத்தை உருவாக்குவது ஒரு ஓவியத்தை உருவாக்குவதோடும் எளிது. ஒரு புத்தகமும் ஒரு குல்லாவும் ஒரு கைவாளும் போதும். ஒரு தேசத்தை உருவாக்குவது ஒரு நாவலை உருவாக்குவதை விடவும் எளிது. ஒரு சந்தையும் கொஞ்சம் தர்க்கமும் போதும். தேசங்கள் சந்தைகளால் உருவாக்கப்படுகின்றன. தேசங்கள் வாள்களால் உருவாக்கப்படுகின்றன. தேசங்கள் பொய்களால் உருவாக்கப்படுகின்றன. தேசங்கள் வரலாறுகளால் உருவாக்கப்படுகின்றன. தேசங்கள் தேசங்களால் உருவாக்கப்படுகின்றன. இந்த கவிதையிலிருந்து எவ்வளோ மிகப்பெரிய ஆழமான அரசியல் அவர் சொல்லியிருக்கார் பாருங்களேன். கவிதையோட அவ்வளோ எளிமை ஒரு தேசத்தை உருவாக்குறது. அதில் இன்னொன்று சொல்லியிருந்தாங்க பாருங்க, ஒரு ரதமும் ஒரு மசூதியும் கொஞ்சம் காக்கி டவுசர்களும் போதும். எவ்வளோ பெரிய அரசியல் இதில் சொல்லியிருக்காரு. இதை படித்த உடனே உண்மையிலுமே அப்படியே அரசியலுக்கு போச்சு. ஆனால் அந்த அந்த கட்சி பேரோ அந்த அமைப்பு பேரோ சொல்ல நான் விருப்பப்படலை. அப்புறம் இன்னொரு கவிதை வந்து ரொம்ப பிடிச்சு போயிருந்தது. எழுத்தென்ப. எழுத்தென்பனா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. ஒருவனுக்கு எழுத்து என்பது தற்கொலை. முதல் வரியில முடிச்சிட்டாரு. ஒருத்தவனுக்கு எழுத்து என்பது தற்கொலை. அவன் தினமும் சாகத் தெரியாமல் கவிதையில் நாண்டு கொள்கிறான். ஒருவனுக்கு எழுத்து என்பது கொலை. அவன் கவிதை தொகுப்பு பிணங்களை புதைக்கும் சுடுகாடு. ஒருவனுக்கு சிறுநீர் வருவதே பேனாவில்தான். ஒருவன் எழுத்தில் பூக்களை மலரச் செய்கிறான். ஒருவன் பார பாஸ்பரஸ் கட்டியை ஏ எரிக்கிறான். ஒருவனுக்கு பொக்லைன் ஓட்டுநரின் தீவிர மனோபாவம். ஒருவன் வழி மறந்து போன சிறுவன். ஒருவன் ஊதாரியின் சரித்திரம். ஒருவன் கஞ்சனின் சுருக்குப்பை. ஒருவன் ஆளிலை முதுகெலும்பு. ஒருவன் சிலுவை உளுத்தவடை. கடைசியில் இப்படி சொல்லிக்கிட்டே கடைசியில் சொல்கிறாரு, ஒருவனுக்கு கடைசி பேருந்து. எழுத்துனா என்ன, கடைசி பேருந்துன்னு சொல்கிறாரு.
இன்னொன்று, நம்ம தெய்வம் வந்து கேட்டதெல்லாம் கொடுக்காதுன்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்காது அப்படிங்கும்போது உருளைக்கிழங்குன்னு சொல்லிட்டு ஒரு கதை கவிதை இருந்துச்சு இதில், அது நல்லா இருந்துச்சு. வினோத கடவுளின் பக்தன், எதை கேட்டாலும் உருளைக்கிழங்குகளையே தரும் கடவுளை பற்றி ஒரு முறை சொன்னேன், நினைவுள்ளதா? நேற்று ஒரு சமையல் கலைஞரை சந்தித்தேன். நான் மிகுந்த பசியோடு இரண்டு இட்லி கேட்டேன். அவர் உருளைக்கிழங்கு குருமாவை ஊற்றினார். இரண்டு இட்லி வேண்டும் என்றேன். மேலும் கொஞ்சம் குருமா ஊற்றினார். கடும் பசி, அதை குடித்துவிட்டு ஐயா இட்லி வேண்டும் என்றேன். மேலும் கொஞ்சம் குருமா ஊற்றினார். குருமா போதும், இட்லி வேண்டும் என்றேன். மேலும் கொஞ்சம் குருமா ஊற்றினார். உனக்கு அறிவில்லையா முட்டாளே என்றேன். மேலும் கொஞ்சம் குருமா ஊற்றினார். பலார் என்று ஒரு அறைவிட்டேன். மேலும் கொஞ்சம் குருமா ஊற்றினார். இது சொல் இந்த கவிதையை படிச்சிருக்கும் போது எனக்கு தன்னறியாமே சிரிப்பு வந்துருச்சு. மேலும் கொஞ்சம் குருமா ஊற்றினார். கோபத்தில் காரி உமிழ்ந்தேன். மேலும் கொஞ்சம் குருமா ஊற்றினேன் ஊற்றினார். சோர்ந்து போய் கெஞ்ச தொடங்கினேன். மேலும் கொஞ்சம் குருமா ஊற்றினார். ஏதோ புரிவது போல் இருந்தது. ஆனால் ஆனால் ஆனந்தம் பெருக்கெடுக்க நன்றி என நன்றி நன்றி என வணங்கினேன். மேலும் கொஞ்சம் குருமா ஊற்றினார். நாம் எதை கேட்டாலுமே தரமாட்டாங்க இல்லையா, நம்ம கேட்கறத தரமாட்டார், அவங்க தர்றது மட்டும்தான் தருவாங்க இல்லையா. அந்த மாதிரி இருந்துச்சு இந்த கவிதை படிக்கும்போது. அப்புறம் இறுதியாக பஷீருக்கு ஆயிரம் வேலைகள் தெரியும், அந்த கவிதையோட நான் நிறைவேற்றிக்கிறேன். யார் இந்த முகமது பஷீர் அப்படின்னு என்ன ஒரு கேள்வி இருக்கும்போது தேடிட்டு போகும்போது வைக்கம் முகமது பஷீர், புகழ்பெற்ற எழுத்தாளர் கேரளாவில், அவருக்காக அந்த கவிதை இருந்துச்சா படித்தா முதல்ல சொல்கிறாரு, வைக்கம் முகமது பஷீர் கேரளத்தின் சூஃபி, ஆயிரம் வேலைகள் அவருக்கு தெரியும். அவர் பார்த்த முதல் வேலை குரங்குக்கு பேன் பார்ப்பது. சாதாரண குரங்கு இல்லை, பைத்தியம் பிடித்த பெரும் மசை குரங்கு. இன்னொரு வேலை சுமை கழுதைகளை மலையேற்றுவது. பஷீர் கழுதை ஒன்றை இழுத்து கொண்டு போகும் சித்திரம் சிலுவை சுமக்கும் தேவகுமாரனுக்கு நிகரானது. வேறொரு வேலை குட்டி சாத்தான்களை கட்டி வைப்பது. பஷீர் ஒரு குட்டி சாத்தானை கட்டிவிட்டு இன்னொன்றை துரத்தி கொண்டு ஓடும்போது முதல் குட்டி சாத்தான் தப்பித்துவிடும். நான்காவது வேலை கொஞ்சம் கவித்துவமானது, பேய்களை சிங்காரித்து மேடைகளுக்கு கூட்டு வருவது.
இப்படி பஷீர் தன் ஆயிரமாவது வேலையில் மூச்சிரித்து கொண்டிருந்த போது அல்லாஹ் அவர் முன் தோன்றினார். மோனே பஷீர், என்னை தெரியலையா? பஷீர் ஸ்டைலாக பீடி வலித்து கொண்டு சொன்னார், தெரியாம என்ன ஆச்சனே, நான் கண்ட குரங்கும் கழுதையும் குட்டிச்சாத்தானும் பேயும் நீதானே அப்படின்னு சொன்னார். உண்மையாலுமே இந்த கவிதை படிக்கும்போது திரும்பி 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 படிச்சுட்டு இருந்தேன். இன்னும் அந்த மனுஷன் இப்படி பேசி வச்சிருக்கிறான். நம்மளாம் புனிதம் புனிதம் என்று ஒன்று சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? புனிதம் என்று எதுவும் கிடையாது. முக்கியமாக கவிஞர்கள் கொண்டாடப்பட வேண்டியர்கள், கவிதைகள் கொண்டாடப்பட கொண்டாடப்பட வேண்டியது. கவிஞர்களை கொண்டாடுவோம், கவிதைகளை கொண்டாடுவோம், எழுத்துக்களை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.